அண்ணா, என்னண்ணா டிவி நான் நாசர் அமுச்சுட்டது வந்துருச்சு. இதானா இதானா அது?
இந்த டிவி தாங்க நாசர் அனுப்பிச்சி விட்டாரு.
ஆ.
இது எதுக்கு அனுப்பிச்சி விட்டாருன்னு கேளுங்க.
ஆ.
நம்ம தாங்க நோண்டிட்டு இருக்கு பாரு.
ஆமாம், முழுக்க.
முழுக்க.
ஆ.
அவனுக்கு பொண்ணு இந்த டிவியில் தான் தெரியும்.
அதான் அன்றைக்கே செட் இப்போ கனெக்ஷன் கொடுத்துட்டோம்.
இப்போ அவரே அனுப்பிச்சி விட்டாரு டிவி.
டிவி அமுச்சு
பார்த்து நேரில் பொண்ணு பார்க்க முடியாது.
ஆ.
இப்போ இந்த டிவியில் பார்த்துட்டு அந்த பொண்ணு எப்படின்னு இப்போ தெரிஞ்சுக்கலாம்.
இப்போ பொண்ணு பார்க்கறதுக்கு டிவி தான்.
டிவி அங்கேருந்து தான் வந்தது.
பரவாயில்ல.
அவங்க நாட்டிலேருந்து வந்தது.
டிவி ரொம்ப ஏலியன், இதுவும் ஏலியன் மாதிரியே தானே.
அதே கலரில் தான் இருக்கும்.
ஆ?
டிவி பாரு, ஏலியன் வந்தால் பேரெலாம் போட்டு பாருங்க.
ஆ. இது என்ன?
ஏலியன் கம்பெனி தான்.
ஏலியன் கம்பெனி.
ஏலியன் கம்பெனி தான் போட்டு.
எங்க படிங்க.
ALEAN alien. என் வருது பாரு கடைசியா.
ஆ, ஆமாண்ணா, கரெக்டுண்ணா.
கடைசி என் வருதா?
ஆ, கரெக்டு கரெக்டு கரெக்டு.
அந்த ஏலியன்.
இதெல்லாம் என்னண்ணா இது? இது என்ன? இது எங்கே நான் போகுது?
இதா?
ஆ, இது மேலே எங்கேயோ.
ஏலியன் லண்டன், அங்கே ஏலியன் லேண்ட் இருக்குல்ல, அங்கே டவர் கிடைக்கிறதுக்காக இவ்வளோ இது இங்கே வச்சாலும் இங்கே வரும்.
ஆ. ஆ.
அப்படியே ஆட்டு நிறுத்துறதுங்களா பாரு, நிறுத்து பாருங்க, பட்டன் அழுத்துறேன்.
ஆ.
அப்படியே தான் இருக்கும், அசையாது.
ஆ.
கொஞ்சம் கூட அசையாது.
இது எல்லாமே வசியம் பண்ணுறது.
எல்லாம் இப்போ ஆட்டு சொல்கிறேன் பாருங்க, இந்த பட்டன் அழுத்துறேன், ஆடு பாருங்க எப்படி ஆடுது பாருங்க.
அப்பா சாமி, கடைசியில் அப்போ ஃபங்க்ஷனிங் எல்லாம் உங்க கையில் சரி சரி சரி.
கண்ட்ரோல் கூட இதுதான், கண்ட்ரோல் ஃபுல்லாக இதுதான். ஃபுல்லாக கண்ட்ரோல் இருக்குது. இப்போ ஆடிக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் எப்போ அழுத்தானே அப்போ நிற்கும்.
அவருக்கெல்லாம் ஏதாவது ஆட்டுற மாதிரி பண்ண முடியுமா?
அவருக்கு இப்போ ஆட்டுறாரு பாருப்பா, மாடு மாதிரி ஆட்டுறாரு பார்த்தா அவருக்கு 5ஆம் நம்பர் போடுறோம். ஏஐ ஆட்டுற மாதிரி ஆட்டுறாரு பாருங்க.
அண்ணா, இது கொஞ்சம் பொண்ணு பார்க்கலாண்ணா.
ஆன் பண்ணு, பொண்ணு காட்டுறாரு.
என்னண்ணா இது? எனக்கு தெரியலையே.
உங்கள் கண்ணுக்கு தெரியாது, என் கண்ணுக்கு தெரியும்.
என்ன இது?
நீங்கள் அப்படி அந்த பொண்ணை பார்க்கணுன்னா நீங்கள் லென்ஸு போட்டுக்கணும்.
அந்த மாதிரி ஒரு.
ஆமாம், எனக்கு அப்படியே தெரியும்.
ஆ.
வருதா பொண்ணு வருதா? அது போத்திட்டு தான் உட்காந்துருக்குதா?
பொண்ணு வேற யாருண்ணா இருக்கிறாங்க?
பக்கத்தில் அவங்க அப்பா அம்மா மாமா மச்சான் எல்லாம் உட்காந்துட்டு.
ஆ. பேசுறாங்களா இப்போ?
பேச மாட்டாங்க.
ஆ.
குரங்குட்டியாட்டம் கூலுக்கு இப்படி உட்காந்துட்டு இருக்கிறாங்க பாருங்க.
எப்படின்னா?
குரங்குட்டி இருக்குல்ல, அந்த மாதிரி உட்காந்துருக்காங்க.
ஆ.
குரங்குட்டி மாதிரி இருக்கும் பாருங்க.
ஆ, ஏலியன் பார்த்து வெக்கப்படுறானா?
மனைவி பார்த்தா வெக்கம். பொண்டாட்டி பார்க்கறது பாரு, அவங்க ஒய்ஃபை பார்க்குறோம். தெரியுதா?
ஆ, அண்ணா, எத்தனை பொண்ணுங்க வருது இருக்கிற புரோக்கர் எத்தனை பொண்ணுங்க காட்டுறாங்க?
6 பொண்ணு.
ஆறா?
6 பொண்ணு.
ஆ. என்ன வேணா என்ன வேணா என்னமோ குசு குசு.
சிம்ரன் பொண்ணு மாதிரி வேணுமா? அதுக்கு நான் சொல்கிறேன் முருகா, சிம்ரன்லாம் வேணாம் கண்ணு, அதுக்கெல்லாம் கொஞ்சம் வயசாயிடுச்சு, கொஞ்சம் லேட்டஸ்ட்டாக பாரு கண்ணு. பாருடா பாருங்க, சரி, அது போதுமா?
நான் அடுத்த பொண்ணை காட்டுறீங்களா?
அந்த பொண்ணு கட்டுமா? இல்லை, இந்த பொண்ணு பாரு கண்ணு. இது இது பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கான்.
அண்ணா, இவர் பார்த்து ரொம்ப ஒரு மாதிரியா பார்க்குறாரு.
பார்வையே சரியில்லை.
பார்வை சரியில்லை.
ஆமாம், இவர் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதை. இவரோட பொண்ணு அவங்க கட்டிட்டு போயிட போறாரு, தள்ளிட்டு போயிட போறாரு. அதுதான் எலியே எலியே பாரு எலியே வா.
அண்ணா, அது என்னமோ சொல்லுதுண்ணா.
இது வேணாமா.
முழுக்க கோவப்படாத சாமி.
சாமி நான் போடணும்.
அண்ணா, கோவம் வருதுண்ணா அதுக்கு.
கடிக்குது.
ஏய்.
ஏத்தணும், கடிக்குது.
என்னண்ணா அது கோவம் அவ்வளோ வருது?
இந்த பொண்ணு பாருங்க கண்ணு, நல்லா இருக்குதா? வெள்ளையா இருக்குதா?
சரி அண்ணா, பேசிடுங்க, முடிச்சிருங்க, பேசி முடிச்சிருங்க.
முடிச்சிடலாமா?
ஆ, முடிச்சிருங்க.
ஃபோன் பண்ணட்டுமா?
என்னண்ணா இது?